இன்றைக்கி காலையிலேயே அண்ணன் கோயிலுக்கு மீன் வாங்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா நெத்திலி வந்துருந்தது. ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு கேட்டேன். எனக்கே தெரியாது வா, ஏலக்காரவங்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏலக்காரவங்கிட்ட வந்து ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி ஒரு கிலோ கொடுங்கன்னு வாங்கி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து வேறு ஒரு பவுலில் அந்த மீனெல்லாம் கொட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டி எடுத்துகிட்டு போய் கட் பண்ண போகிறேன். ஒரு வழியாக எல்லா மீனையும் கட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சின்ன சின்ன மீனாக இருக்கிறதுனால கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வெட்டுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த காக்காக்கெல்லாம் கத்தும்போது அதை கேட்டுக்கிட்டே வெயிட் பண்ணும்போது அதுவும் ஒரு விதத்தில் நல்ல வைபாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ஜாய் பண்ணிக்கிட்டே ஜாலியாக கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ம் அடுத்ததாக இதை அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அழுக்காகவே இருக்குது. ஒரு தடவை மட்டும் கழுவுனா பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். குறைஞ்சது ஒரு நாலஞ்சு தடவை மாற்றி மாற்றி கழுவணும். அப்போ தான் அதோட கவுல் எல்லாம் போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு வந்த மீனில் அந்த நடுவில் உள்ள முள்ளை மட்டும் தனியாக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எடுத்தாக்கா நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா இந்த மீனுக்கு நடுமுள் மட்டும்தான், வேறு எந்த முள்ளும் கிடையாது. எனக்கு நகம் இல்லாததுனால இந்த முள்ளை மட்டும் ஒய்ஃப் எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் நகம் ஃபுல்லாக கடித்து கடித்து துப்பிடுவேன். அதனால் என்னால் எடுக்க முடியல. ஒய்ஃப் எடுத்து கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்து வச்சுருக்காங்கன்னு. இப்போ நடுமுள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு எல்லா மீனையும் மறுபடியும் ஒரு தடவை தண்ணியில் கொட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு மீனை தண்ணி மாற்றி மாற்றி கழுவுறோமோ அந்த அளவுக்கு மீன் கவுச்சி அடிக்காமல் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மீனையும் நம்ம சுத்தமாக அலசி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் உள்ளே போய் ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். வாங்க போகலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அதில் ஸ்பூன்.
ஓகே, அடுத்ததாக கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்ததாக கொஞ்சம் காரத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோளப்பொடி போட்டுக்கலாம். அடுத்த கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீனை எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். மீன் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே சூப்பராக இருக்குது. கேஎஃப்சி ஃப்ரைட் சிக்கன் போலவே இருக்குது friends. Okay friends, fish fry ready. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.